Hello friends, welcome to Praha Samayal. இன்றைக்கி நாம் குக்கிங் பார்க்க போகிறதில்ல, ஒரு ஃபேஸ் ரெமெடி பார்க்க போகிறோம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க சித்தா டாக்டர் டாக்டர் ஷர்மிகா சொன்ன ஆறுமுகம் பேக் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். சோற்று கற்றாழை பொடி நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் வாங்கிக்கலாம். சோ இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் சோற்று கற்றாழை பொடி. அடுத்ததாக ஆவாரம் பொடி. அடுத்ததாக ஓரிதழ் தாமரை பொடி. இது எல்லாமே ரெடிமேடாக பவுடர் வடிவில் கிடைக்கிது. நீங்கள் ஈஸியாக வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ரோஜா பொடி. நெக்ஸ்ட்டு குப்பைமேனி பொடி. அடுத்ததாக துளசி பொடி. இது ஆறுமே சேர்த்து நாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். முதல்ல ஒரு பேப்பரில் சோற்று கற்றாழை பொடியை நம்ம கொட்டிக்கலாம். அடுத்ததாக ஆவாரம் பொடி, இதையும் இது கூடயே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணாவதாக ஓரிதழ் தாமரை பொடி. அடுத்ததாக ரோஜா பூ பொடி. இது வந்து ரோஸ் பெட்டல்ஸ்லாம் பவுடர் பண்ணி வச்சுருக்காங்க. இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபிஃப்த் ஒன் குப்பைமேனி பொடி. இது ஸ்கின்னுக்கெலாம் ரொம்ப நல்லது. கடைசியாக ஆறாவதாக துளசி பொடி. இப்போ நாம் இது எல்லாமே ஒரு நூறு கிராம் எடுக்கிறோன்னா இந்த துளசி பொடி மட்டும் ஐம்பது கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இது நல்லா ஒரு காற்று போகாத மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா வார்ம் வாட்டர் ஆட் பண்ணி நாம் இதை முகத்துக்கு போடலாம். நான் இப்போ இது உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இப்படி கீழே இருந்து மேலே இப்படி அப்ளை பண்ணுங்கள். அது மாதிரி நெத்திலையும் பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணிட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும், நம்ம வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், இப்போ நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வித்தின் ஒன் வீக்லேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களை உடனே வந்து சேரும். Thanks for வாட்சிங். பாய்.